பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜும்மாவுடைய நாளை அடைந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவரும் ஜும்மாவை அடைபவர் இந்த அமலை செய்து இந்த ஜும்மாவை பூர்த்தி செய்யுங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஜும்மாவுடைய நாள்ல இந்த அமல்களை தான் செய்ய சொன்னாங்க. இது ரொம்ப பிரத்யேகமான அமல்கள். நம்ம வந்து மற்ற அமல்களை செய்தாலும் கூட இதை செய்யாமல் ஜும்மாவுடைய சிறப்பு நமக்கு இல்லைன்னு சொல்லலாம். அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த அமல்களுக்கு முக்கியத்துவம் நபி அவர்கள் கொடுத்திருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க. அந்த சிறப்பு மிகுந்த அமல்களை தான் நம்ம பார்க்க போறோம். மொத்தமா 3 அமல்கள், 3 வார்த்தைகள். இதை நீங்க வந்து ஞாபகம் வச்சு இந்த நாள்ல ஓதினாலே போதும், உங்களுக்கு இந்த வாரம் முழுவதும் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு இந்த வாரம் முழுவதும் கேட்ட துவாக்கள் கபூலாக்கப்படும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மா உங்களுக்கு ஒரு சிறந்த ஜும்மாவாக அமையும். இந்த ஜும்மாவுடைய நாள்ல துவா கபூலாக்கப்பட்ட நல்லடியார்களாக அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வான். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்ப அந்த அமலை பார்க்கலாம். அதுல முதல் அமல் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஜும்மாவுடைய நாள் அப்படிங்கிறது மறுமை நிகழக்கூடிய நாள். அதனால ஜும்மாவுடைய நாள்ல மறுமையை நினைவுபடுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ஜும்மா வந்தாவே நீங்க என்ன பண்ணணும்? மறுமையை நினைவுபடுத்தி நம்ம அமல் செய்யணும். மறுமையை நினைவுபடுத்துறதுன்னா என்னது? உலக ஆசைகளை விட்டு விலகி இந்த நாள் தான் மவுத் வரும், இந்த நாள் தான் வந்து உலகத்துல இருக்கிறவங்க எல்லாரும் எழுப்பப்படுவாங்க, மறுமை நிகழக்கூடிய நாள், அதுக்கப்புறம் நமக்கு கேள்வி கணக்கு இருக்குது அப்படிங்கிறது நினைக்கணுமாமா. இந்த நாள்ல அதை நினைக்கிறதே உங்களுக்கு சுன்னத்தாக இருக்கு. அப்ப மறுமையை பத்தி கொஞ்ச நேரம் பேசுங்க, சிந்திச்சு பாருங்க, அதற்கான முயற்சிகளை எடுங்க. அப்படி எடுக்கும் போது நம்ம செய்யக்கூடிய அமல் என்னவா இருக்கும்? இஸ்திகஃபாரா இருக்கும். மறுமையை நினைக்கிறவங்க இஸ்திகஃபாரா தவிர வேற எந்த அமலையும் யோசிக்க முடியாது. ஏன்னா நம்மளுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு பெற்றாலே நம்ம சொர்க்கத்துல வாழ்வோம். அதனால பாவ மன்னிப்பு கேளுங்க. அப்ப மறுமையை நினைச்சு இந்த நாள்ல அதிக அதிகமாக அல்லாஹ்விடத்துல உங்களுடைய பாவ மன்னிப்பை கேளுங்க. பாவ மன்னிப்புக்கு நீங்க என்ன வேணா ஓதிக்கொள்ளலாம். நான் உங்களுக்கு சிறந்ததாகவும் ரொம்ப எளிமையாகவும் சொல்றது என்னன்னா, அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதுங்க, உங்க பாவங்கள் எல்லாம் கழிக்கப்படும். இந்த நாட்கள்ல முதல்ல அப்ப நம்ம ஓத வேண்டியது அஸ்தக்ஃபிருல்லாஹ். இரண்டாவது நம்ம என்ன செய்யணும்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, என் மீது அதிகமாக ஸலவாத் ஓதுங்கன்னு சொன்னாங்க. ஸலவாத்னா வந்து பாத்தீங்கன்னா நபி அவர்களுக்காக நாம அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடிய துவா. எப்படி நமக்காக இது வேணும் அது வேணும் நம்ம துவா செய்யறோமோ, அதே மாதிரி நபிக்காகவும் நபியுடைய குடும்பத்தினருக்காகவும் நபியுடைய சஹாபாக்களுக்காகவும் நாம என்ன கேட்கணும்? அவர்களை பின்பற்றியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் கிடைக்கட்டும்னு கேட்கணும். அல்லாஹ் வந்து சொல்றான், நீங்க ஒரு மனிதனை பார்த்து சலாம் சொன்னா உங்களுக்கு 10 நன்மை எழுதப்படும், இன்னும் அவர் பதில் சலாம் சொன்னா அவருக்கும் 10 நன்மை எழுதப்படும் அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரிதான் நபிக்கு நம்ம சலாம் சொன்னாலும் நமக்கு 10 நன்மை எழுதப்படும், 10 பாவங்கள் மன்னிக்கப்படும், 10 பதவிகள் உயர்த்தப்படும், 10 தேவைகள் நிறைவேற்றப்படும், நமக்கு நபி அவர்களுடைய பரிந்துரை கிடைக்கப்படும். சுபஹானல்லாஹ், எவ்வளவு சிறப்பு இருக்கு பாருங்க ஒரு சலவாத்துக்கு. அதனால இந்த நாள்ல அதிகமாக சலவாத் ஓதுங்க.
அதுல வந்து நபி அவர்கள்ட்ட சஹாபாக்கள் கேட்கிறாங்க, எப்படி ஓதணும்னு கேட்கும்போது தரூதே இப்ராஹிமை ஓதுங்கன்னு சொல்லி காட்டுறாங்க. ஆனா நம்ம தரூதே இப்ராஹிம் தான் ஓதணும்ல, எது ஓதுனாலும் நமக்கு சிறப்பு தான். தரூதே இப்ராஹிம் ஓதுனா இன்னும் ரொம்ப சிறப்பா இருக்கும். அது வந்து சலவாத்திலேயே உயர்ந்த சலவாத்தா இருக்கு. நீங்க சின்ன சலவாத்தா ஓதணும்னா சல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட ஓதிக்கலாம். அப்ப இரண்டாவது சலவாத் ஓதிக்கோங்க. மூன்றாவது என்னது? இது என்ன நாள்? துவா ஏற்கப்படக்கூடிய நாள். வாரத்திலே வைத்து அல்லாஹு ஒரு நாளுக்கு துவா ஏற்கப்படக்கூடிய சக்தியை கொடுத்திருக்கான்னா அது ஜும்மா நாள் தான். எப்படி அரஃபா நாள்ல துவா ஏற்கப்படுமோ, ஆசுரா நாள்ல துவா ஏற்கப்படுமோ, பாவங்கள் மன்னிக்கப்படுமோ, அதே மாதிரி ஜும்மா நாள்ல பாவங்கள் மன்னிக்கப்படும், துவாக்கள் ஏற்கப்படும். ஆனா அந்த துவா ஏற்கப்படக்கூடிய நேரம் அப்படிங்கிறது யாருக்கும் இன்னும் குறிப்பிட்டு தெரியாது இதுதான் சொல்லிட்டு. ஏன்னா அல்லாஹ் அதை மறைத்து வச்சிருக்கான். அப்ப ஏதோ ஒரு நேரத்துல நமக்கு துவா ஏற்கப்பட போகுதுன்னு அர்த்தம். அப்ப துவா ஏற்கப்பட போகும்போது நம்ம என்ன பண்ணணும்? அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். அப்ப ஜும்மா நாள் முழுவதும் வியாழக்கிழமை மக்ரிப்ல இருந்து ஜும்மா முடியிற வரையுமே நீங்க என்ன பண்ணுங்க, இரவு வரையும் நீங்க துவா செஞ்சுக்கிட்டே இருங்க. அல்லாஹ்விடத்துல இருந்து அந்த ஒரு நேரத்துல நீங்க கரெக்டா கேட்டுட்டா அல்லாஹ் மறுக்காம உங்களுக்கு என்ன பண்றான், அதை அப்படியே கொடுத்துட்றான். நீங்க என்ன பண்ணலாம், உங்களுடைய வாரம் முழுவதும் கேட்ட தேவைகள் அனைத்தையும் நினைவு வைத்து இந்த வாரம் கேட்டுக்கலாம். அப்ப துவா கேட்டுக்கிட்டே இருக்கணுமா, எப்படி வந்து நான் வந்து சும்மா கேட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அதுக்குதான் நம்ம என்ன சொல்றோம்னா, சின்ன துவாக்கள் இருக்கு பாருங்க, குர்ஆன்ல இருக்கிற துவாக்களோ இல்ல சின்ன சின்ன வார்த்தைகள் இருக்கு பாருங்க, அந்த வார்த்தைகளை நம்ம ஓதுறதே நம்ம துவா கேட்ட சமமாக இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா வருஹம்னி அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை தான் நபி அவர்கள் என்ன பண்ணுவாங்க, அதிகமாக வந்து ஓதுன துவாவாக இருக்கு. வருஹம்னினா எனக்கு அருள் புரிய அல்லாஹ் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி உங்களுக்கு எது வேணும், அல்லாஹுடைய அருள் வேணுமா, அல்லாஹுடைய அருள் கேளுங்க. அருள் கேட்டாவே எல்லா தேவையும் அதுல அடங்கிடும். சிலர் வந்து எனக்கு வாஃபினின்னு கேட்கலாம், எனக்கு ஆரோக்கியத்தை கொடுன்னு சொல்லிட்டு கேட்கலாம், பாரிக்லின்னு கேட்கலாம், எனக்கு பரக்கத்தை கொடுன்னு கேட்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ அதை கேட்கலாம். வருகம்னி அப்படிங்கிறது எல்லாத்த விட ரொம்ப பெஸ்டா இருக்கும். அதவே அழகான சின்ன துவாவா எடுத்து கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை ஓதலாம். இப்ப நம்ம என்ன சொன்னோம், மூணு சொன்னோம். ஒண்ணு வந்து மறுமையை நினைச்சு இஸ்திகஃபார் செய்யுங்க, ரெண்டாவது சலவாத் ஓதுங்க, மூணாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன துவா ஓதுங்கன்னு சொன்னோம். இதை நீங்க எப்போ ஓதணும்னு பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை ஓதிக்கிட்டே இருக்கணும். ஜும்மா நாள்ல முக்கியமா ஒவ்வொரு நேரம் தொழுகைக்கு பின்னாடி ஓதுங்க. நடக்கும் போது, நிற்கும் போது, உட்காரும் போதெல்லாம் என்ன பண்ணுங்க, இந்த நாள்ல ஓதுங்க. ஓதும் போதே உங்களுக்கு என்ன ஆயிரும்னா துவா ஏற்கப்படக்கூடிய நேரத்துல உங்க துவா அமைந்து உங்க துவா கபுலாயிரும். அப்ப கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை இந்த மூன்று வார்த்தைகளையும் சொல்லுங்க. அஸ்தோஃபிருல்லா, சல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வருஹம்னி. இதை ஓதிக்கொண்டே இருங்க. அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.